ரூபாய் 52 கோடிக்கு ஏலம் போன ஒற்றை வாழைப்பழம். இதே வாழைப்பழத்தை ரூபாய் 29க்கு விற்ற வியாபாரி கண்ணீர் விட்டு கதறாரு. என்ன நடந்தது என்பதை விரிவா பார்க்கலாம் வாங்க. அமெரிக்காவின் நியூயார்க்ல ஒரு வித்தியாசமான ஏலம் ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு சுவற்றுல ஒரே ஒரு ஒற்றை வாழைப்பழத்தை ஒரு செலோ டேப் போட்டு ஒட்டி வச்சிருக்காங்க. இதை வந்து 6.2 மில்லியன் அளவிற்கு வந்து ஏலம் விட்டுருக்காங்க. இந்திய மதிப்புல சொல்லணும் அப்படின்னா சுமார் 52 கோடியாம். இப்படி இந்த மாதிரியான வித்தியாசமான முறையில ஒரு பொருளை ஏலம் விட்டுருக்கிறது அப்படிங்கிறத உலகம் முழுவதுமே ஒரு பேசு பொருளா தற்பொழுது பேசிட்டு இருக்காங்க. இத்தாலியை சேர்ந்த மொரிசியோ காட்லான் அப்படிங்கிறவர் தான் இது போன்ற வித்தியாச வித்தியாசமான பொருட்களை எல்லாம் ஏலத்துல விடுவாராம். அது மட்டும் இல்லாம அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த ஏலத்தினுடைய அடிப்படை சாராம்சமே இதனுடைய கருத்தை அடிப்படையா வச்சுதான் இருக்கே தவிர இந்த வாழைப்பழத்தையோ அப்படி இல்லைன்னா அது போன்ற செலோடேப்பையோ அடிப்படையா வச்சு கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கத்தையும் அவருடைய தரப்புல இருந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த ஏலத்துல இருந்து வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து இதற்குரிய ஒரு காப்பிரைட்ஸையும் கொடுக்குறாராம். இவர் வந்து வருஷ வருஷம் இதே போல ஒரு வித்தியாசமான ஏலங்களை வந்து விடுவாராம். அது மட்டும் இல்லாம இவர் இவருடைய படைப்புக்கு காமெடியன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெயரை வந்து வச்சிருக்காராம். யாரெல்லாம் ஏலத்துல இவருடைய பொருட்களை வாங்குறாங்களோ அவங்களுக்கு இந்த கமெடியன் சொல்லக்கூடிய ஒரு காப்பிரைட்ஸையுமே அவங்களுக்கு கொடுக்குறாங்களாம். போன வருஷம் இதே மாதிரி ஒரு வாழைப்பழத்தை வந்து செலோடேப் போட்டு செவுத்துல ஒட்டி வச்சிருந்திருக்காரு ஏலத்துக்காக. அப்போ வழியில போனவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அந்த வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டிருக்காரு. அவரு அந்த வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டதுனால வேற ஒரு வாழைப்பழத்தை அந்த இடத்துல வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு காவல்துறையினரை பாதுகாப்புக்காக அந்த இடத்துலயும் வச்சிருந்தாராம். அதே போல இவர் இந்த ஆண்டு விடப்பட்ட ஏலத்துல வந்து கிட்டத்தட்ட 6 பேர் கிட்ட கலந்துட்டு இருக்காங்களாம். இந்த 6 பேர்ல எதிர்கால அந்த கமீடியன் காப்பிரைட்ஸை வாங்கினவங்க ஐடின்சன் சன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். இவர் கிட்டத்தட்ட அந்த ஊர்ல வாழக்கூடிய மிகப்பெரிய பில்கேட்ஸ் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இது எல்லாமே ஒரு புறம் இருக்க, இன்னொரு ஒரு புறம் இந்த வாழைப்பழத்தை வந்து வெறும் 29 ரூபாய்க்கு விற்ற ஒரு விற்பனையாளர் வந்து இதனுடைய ஏலத்தொகையை கேட்டு கண்ணீர் விட்டு கதறி இருக்காராம். 2007ஆம் ஆண்டுல இருந்து அமெரிக்காவில் வசித்து வரும் நபர் தான் வந்து ஆலம் அப்படின்னு சொல்லக்கூடியவர். இவருக்கு கிட்டத்தட்ட 74 வயசாகுதாம். இவர் கடந்த சில ஆண்டுகளாகவே கால்டன் அவர்களுக்கு இவர் தான் வந்து வாழைப்பழத்தை விற்பாராம். இவருக்கு கடைசி வரைக்கும் தெரியாது இவர் வந்து இந்த வாழைப்பழத்தை கொண்டு போய் ஏலம் விட்டு அதன் மூலமா கோடி கணக்குல சம்பாதிக்கிறாரு அப்படிங்கிறது. இந்த முறை தான் இவருக்கு 29 ரூபாய்க்கு தான் வித்த ஒரு வாழைப்பழம் இப்பொழுது வந்து கோடி ரூபாய் மதிப்புல ஏலம் போயிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமே தெரிய வந்திருக்காம். இது குறித்த ஒரு பேட்டியின் பொழுது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து ஒரு ஏழை, இவ்வளவு பெரிய ஒரு காசை என் வாழ்நாள்ல பார்த்ததும் கிடையாது, கேள்விப்பட்டதும் கிடையாது. நான் வித்த ஒரே ஒரு வாழைப்பழத்துக்கு இவ்வளவு கோடி மதிப்பு இருக்கு அப்படிங்கிறதே நானே தொலைக்காட்சியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட இந்த ஏலத்துல இருந்து எடுத்தார் இல்லையா ஜஸ்டின்சன், அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, இந்த நியூஸை பார்த்த உடனே நான் அவர்கிட்ட போயிட்டு 1,00,000 வாழைப்பழத்தை வந்து நான் வாங்க போறேன், அதை வாங்கி உலகம் முழுவதும் இருக்கும் அனைவருக்குமே வந்து நான் அதை இலவசமா கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் அடுத்த வாரமே நான் நேர்ல போய் சந்திச்சு அவர்கிட்ட இருந்து இந்த வாழைப்பழத்தை வாங்கி அதை ஒரு வீடியோவா எடுத்து நான் விரைவிலே பதிவேற்றுவேன் அப்படிங்கிற மாதிரி உறுதியளிச்சிருக்காரு. என்னென்னமோ விஷயங்களுக்கு இந்த காலங்கள்ல வந்து ஏலம் விடும் பொழுது இது போன்ற வித்தியாசமான ஏல முறைகளை வந்து பலருமே பாராட்டி பகிர்ந்துட்டு இருக்காங்க.